எல்லோருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, நம்ம வள்ளுவன் எழுதிய திருக்குறள்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குறளையும் நாம் பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருக்குறள் ஆக சிறப்புங்க. எப்படிங்க இவரால் மட்டும் இவ்வளவு சொல்ல முடியுது? வாங்க பார்க்கலாம். தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்கா தெனின். என்னங்க சொல்றாரு? ஒண்ணுமே புரியலையே. சொல்றாரு பாருங்க, வானில் இருந்து பொழிகின்ற மழை நீர் பொய்த்து விட்டால், மழையே பொழியல அப்படின்னா நாம் மேற்கொள்ளக்கூடிய இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு மேற்கொள்ளக்கூடிய தவங்கள் இல்லாம போயிடும். நாம் பிறருக்கு கொடுக்கக்கூடிய தான தர்மங்கள் இல்லாம போயிடும். ஆக நமக்கு இயல்பாக மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்யக்கூடிய உதவிகள் குறைந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. தான தர்மங்கள் குறைஞ்சிரும். அது மட்டும் இல்ல, இறைவனை நம்பி நாம் செய்யக்கூடிய நோன்பு தவம் அப்படின்னு சொல்றாரு. அந்த தவங்கள் குறைந்துரும், இல்லாம போறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாருங்க. ஆக வானத்திலிருந்து பொழியக்கூடிய மழைக்கு எந்த எவ்வளவு பெரிய சக்தி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஆக மழை நீரை சேமிப்பின் அவசியத்தையும் நீரின் அத்தியாவசியத்தையும் நாம் உணர வேண்டும். நம்ம இப்ப உள்ள காலகட்டத்துல நீரை ரொம்ப வீணடிக்கிறோம். பா தண்ணி தானப்பா, என்னப்பா அதுக்கு போய் கோவப்படுற அப்படின்னு சில நேரங்கள்ல சிறியவர்கள் பெரியவர்களை பார்த்து கேட்கிறோம். தயவு செய்து தண்ணீரை மட்டும்தான் நாம் மீண்டும் உருவாக்கவே முடியாது. இருக்கிறதுலே ஆகச்சிறந்த ஆற்றல் எது அப்படின்னா மனித ஆற்றல் அப்படின்னு சொல்றோம். ஆனா அந்த மனித ஆற்றலே நினைத்தாலும் கூட நீரை உருவாக்க முடியாது. கெமிஸ்ட்ரியில நம்ம சொல்றது ஹெச் டூ ஓ, நம்ம ஹைட்ரஜன் இரண்டையும் ஆக்சிஜன் ஒரு ஒரு பகுதியையும் சேர்த்து ஹெச் டூ ஓ அப்படின்னு சொல்றோம். அந்த ஹெச் டூ ஓவை சேர்த்தால் ஒருபோதும் நீர் வராது, நீரை உருவாக்க முடியாது. ஆக நீரை யார் மட்டும்தான் தர முடியும்? இறைவனால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அப்படி மேலிருந்து பொழிகின்ற அந்த வானத்திலிருந்து வருகின்ற அந்த மழை நீரை நாம் சேமிப்போம். மழை நீரை சேமிப்போம், மனித வளத்தை பாதுகாப்போம். ஆக இன்றைய நாள் அழகிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. ஆக நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு நீரின் அவசியத்தை உணர்த்துவோம். என்னை என்னுடைய வார்த்தைகள் உங்களுடைய மனதை வருடி இருந்தால், உங்களுடைய என்னுடைய வார்த்தைகள் என்னுடைய அந்த பொழிப்புரை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த செய்திகளை உங்களுடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு குழந்தைகள் இருக்கிறார்கள். எல்லோரும் இந்த செய்திகளை தெரிய வேண்டும், தெரியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு மட்டுமே இந்த ஊடகம் வழியாக உங்களிடம் உரையாடுகிறேன். மீண்டும் ஒரு அழகிய சந்திப்பில் நாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. நன்றி, வணக்கம்.